Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதி முதல் புதிய மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் ஈட்டக்கூடிய துறையில் மிக முக்கியமான துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிவுத்துறை தான். ஸோ இந்த பதிவுத்துறையில் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். சனிக்கிழமைகளிலும் பத்திரம் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்படும் என பதிவுத்துறை தலைவர் அறிவித்துள்ளார். ஸோ அதாவது மார்ச் மாதம், அதாவது 1ஆம் தேதியான மார்ச் 1ஆம் தேதி முதல் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் பத்திரம், அதாவது ஆவணப்பதிவும் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் டைம் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் வரைக்கும் இது பத்திரப்பதிவுத்துறை செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மேலும் அந்த அரசாணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண். ஸோ 27/2/2025 தான் வெளியாக இருக்குது. அனுப்புனர் பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவர். யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதோட பொருள் என்னென்னா, பதிவுத்துறை அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கில் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பதிவு ஆவணங்களை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல் அப்படிங்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து வரைப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கிலும் மார்ச் 2025 மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் பதிவுத்துறை செயல்படும் அப்படிங்கிறாங்க. பதிவு அலுவலகம் செயல்படும், நீங்கள் அந்த டேட்டில் போயிட்டு ஆவணப்பதிவு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு டைமிங்னு சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கூறிய விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு பதிவு விதி 4க்கு உட்பட்டு பதிவுச் சட்டம் கீழுள்ள டேபிள், அதாவது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இனம் 17(3) கீழே பார்த்தீங்கன்னா ஏபிசியில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அன்றைய தினங்களில் ஸ்டார் 2.0 திட்டத்தின்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றில் எந்த ஒரு குறைபாடுக்கும் இடமின்றி உடன் ஏற்படுத்திட டிசிஎஸ் மென்பொறியாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைகளுக்கு உட்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுவதை கண்காணிக்கவும் கோரப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளும் பார்த்திங்கன்னா ஆவணப்பதிவு மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான டைமிங் பார்த்திங்கன்னா 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக அன்றைய தினங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோக்கன் எக்ஸ்ட்ரா டோக்கனும் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டார் 2.0 திட்டத்தின்படி அலுவலகத்தில் பதிவு பணி செய்யப்படும் போது ஸோ தடையின்றி வந்து நடக்கிறதுக்காக டிசிஎஸ், அதாவது அந்த மென்பொறியாளர்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெல்ப் டெஸ்க்கு, ஹெல்ப்லைனு இதெல்லாம் வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ரெகுலராக இயங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதத்தில் பத்திரப்பதிவு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சனிக்கிழமையும் மேற்கொள்ளலாம். இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.